அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். காயல் பட்டினம் ஜனாசா சேவை குழு என்று ஒன்றை ஆரம்பித்து அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஜனாசா நல்லடக்கத்திற்கு தேவையான எல்லா சாதனங்கள் இவர்களை தொடர்பு கொண்டால் எல்லாம் அவர்கள் தயார் செய்து விடுவார்கள். கொஞ்சம் இந்த விளம்பரத்தை நீங்கள் கவனித்தால் உங்களுக்கு புரியும். கஃன் துணி செட்டு ஆயிரத்தி முந்நூறு, பனைமரக்கட்டை பத்து அடியில் பதிமூணு கட்டைகள், அறுப்பு கூலி, வண்டி வாடகை இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு. இதை நீங்கள் அப்படியே கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனாசா குழி வெட்டுவோம் வெட்டுவோர் அப்படின்னு சொல்லி ஒரு எட்டு பேருடைய பேர் போட்டிருக்கு. இந்த எட்டு பேர் மட்டும்தான் இந்த ஜனாசா குழியை வெட்டுவார்கள். அந்த எட்டு பேரும் அவங்கள தொடர்பு நம்பர் எல்லாமே இதில் போடப்பட்டிருக்கு. இவர்களை தொடர்பு கொண்டால் ஜனாசா ஒரு மையத்து விழுந்ததுக்கப்புறம் நல்லடக்கம் வரை நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் இவர்கள் செய்து கொடுப்பார்கள். இந்த பதிவு போடப்பட்டதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அதிகமான ஊர்களில் இந்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்கின்ற பொழுது நிறைய தவறுகளை செய்து விடுகிறார்கள். இந்த குழி வெட்டுவதற்கு ஆளை கூப்பிடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னீங்கன்னா, ட்ரிங்க்ஸ் போட்டுட்டு மது அருந்திட்டு வந்து பாட்டிலில் போடுறது, அது மறு மது அருந்திய நிலையிலே குழி வெட்டுறது. நாம் எவ்வளவு பரிசுத்தமாக ஒரு முஸ்லீம்கள் ஜனாசாவை குளிப்பாட்டி நறுமணம் பூசி ஒரு தூய்மையான ஒரு சிந்தனையோடு அந்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்கிறோம். ஆனால் இந்த குழி வெட்டுபவர்கள் மது அருந்துபவர்களாக இருந்தால் கொஞ்சம் அருவருப்பாகவும் அதே சமயத்தில் தூய்மையில் கலந்த ஒரு நஜீஸை போல் அது ஆகிவிடுகிறது. இதையெல்லாம் தவிர்ப்பதற்கு இது போன்ற சேவைகள் எல்லா ஊர்களிலும் துவங்கப்பட வேண்டும் என்பதை இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.